அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை இஷா தொழுகைக்கு பிறகு குர்ஆனிலிருந்து ஒரு வசனம், அதற்கான விளக்கங்களை நாம் அறிந்து வருகிறோம். இன்றைய தினத்திலே நாம் அறிந்து கொள்ள இருக்கக்கூடிய வசனமானது அல் அலக் என்று சொல்லக்கூடிய 96வது அத்தியாயத்தினுடைய 15 மற்றும் 16வது வசனங்களுக்கான விளக்கங்களை நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். அந்த வசனத்திலே அல்லாஹ் கூறுகிறான், கல்லா ல இல்லம் என் தஹித நஸ்பஅன் பின் நாசியா நாசியத்தின் காதிபத்தின் ஹாதியா. அதாவது இந்த வசனத்திலே இறைவன் குறிப்பிடும் பொழுது அவர்கள் பார்க்கவில்லையா, அதாவது அல்லாஹ் பார்க்கிறான் என்பதை அவர்கள் அறியவில்லையா? அவ்வாறு இல்லை, அவர்கள் அவன் விலகாவிட்டால் முன்னெற்றியை பிடிப்போம், அது குற்றமிழைத்த பொய் கூறிய முன்னெற்றி என்று இறைவன் திருமறையிலே குறிப்பிடுகிறான். அதாவது ஒரு மனிதன் ஒரு செயலை செய்கிறான் என்றால் நாம் ஒரு செயலை செய்கிறோம். இந்த செயலை நம்ம செய்யும் பொழுது அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் அப்படின்ற அடிப்படையில் நம்ம செய்யறோம். நல்லதா இருந்தா செய்யறோம், தீயதா இருந்தா என்ன செய்யறோம், அதுல இருந்து விலகிக்கிறோம். ஆனா ஒரு சில விஷயத்தை நம்ம செய்யும் பொழுது அல்லாஹ் இந்த வசனம் தான் சொல்றான், அல்லாஹ் பார்க்கிறான் என்பதை அவன் அறியவில்லையா? அவன் ஒரு விஷயத்தை செய்ய போறான், ஒரு தீய விஷயத்தை செய்ய போறான். அந்த விஷயத்தை விட்டு அவன் விலகாவிட்டால் அவன் முன்னெற்றியை பிடிப்போம் என்று இறைவன் சொல்கிறான். முன்னெற்றி என்று நமது நெற்றி பகுதியை இறைவன் சொல்கிறான். நெற்றி என்றால் நெற்றி பகுதி அல்ல, மனிதனுடைய பிரெயின், அதாவது மூளையை சொல்றான் இறைவன். அந்த முன்னெற்றி எப்படிப்பட்டது, அதனுடைய தன்மையை குறித்து இறைவன் சொல்லும்போது சொல்றான், அது குற்றமிழைத்த பொய் கூறிய முன்னெற்றி அப்படின்னு சொல்கிறான் இந்த வசனத்துல. அதாவது இது 1400 ஆண்டுகளுக்கு முன்பு இறக்கப்பட்ட வசனம். அப்போ உள்ள காலத்தில் உள்ள மக்களுக்கு அறிவியல்லாம் தெரியாது. இறைவன் வசனத்தை இறக்குனா அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மக்களுக்கு என்ன செய்வாங்க, சொல்லிடுவாங்க. ஆனா அந்த இறைவன் இந்த வசனத்தை சொல்லும் பொழுது மனிதன் ஒரு குற்றம் செய்கிறான், அந்த குற்றம் செய்தால் நான் தண்டிப்பேன் அப்படின்னு அவன் இறைவன் சொல்லல. அந்த குற்றம் அவன் செய்தால் அவனுடைய முன்னெற்றியை நான் பிடிப்பேன் என்று இறைவன் சொல்கிறான். ஏன் அந்த முன்னெற்றியை குறித்து இறைவன் சொல்கிறான் என்றால், மனிதனுடைய பிரெயின், மூளையை பத்தி இறைவன் அங்க பேசுறான். இப்ப அறிவியல் வளர்றதுக்கு முன்னாடி உள்ள காலகட்டத்துல மூளையை பத்தி யாருக்கும் தெரியாது, மனிதனுடைய உறுப்புகளை பத்தி யாருக்கும் தெரியாது. ஆனா இன்றைய காலகட்டத்துல அறிவியல் வளர்ந்துட்டு மனிதனுடைய ஒவ்வொரு உறுப்புகளையும் இணைஞ்சிருக்கான், ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ந்து வைத்திருக்கிறார்கள். அதை போன்று மூளையை இணைஞ்சிறாங்க, மனிதனுடைய பிரெயினை இணைஞ்சிறாங்க, ஹியூமன் பிரெயினை ஆராய்ச்சியாளர்கள் ஆராயிறாங்க. மூளை என்பது ஒரு பகுதி தானா அப்படின்னு பார்க்கும்போது மூளை 3 பகுதியை கொண்டதாக இருக்கிறது. முன்பகுதி, நடுப்பகுதி, பின்பகுதி, 3 பகுதிகளை கொண்டதாக இருக்குது. இதை இங்கிலீஷ்ல front brain, mid brain, ஹிண்ட் பிரைன் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்றான். இதுல முன்பகுதி, இறைவன் சொல்றது முன்னெட்டி என்று சொல்கிறான். அப்போ அந்த முன்பகுதி, நடுப்பகுதி, பின்பகுதி. முன்பகுதி ஒரு வேலையை செய்யுது மூளையில, அதே மாதிரி நடுப்பகுதி ஒரு வேலையை செய்கிறது, அதே மாதிரி பின்பகுதி ஒரு வேலையை செய்கிறது. ஆனா இறைவன் சொல்வது முன்னெட்டி என்று சொல்கிறான். முன்பகுதியை தான் இறைவன் குறிப்பிடுகிறான். அப்ப அந்த முன்பகுதியில என்ன இருக்கு அப்படின்னா செரிபுரம் என்று சொல்லக்கூடிய, ஆங்கிலத்தில் செரிபுரம் என்று சொல்வார்கள், பெருமூளை. அது மனிதனுடைய மூளையில கிட்டத்தட்ட பெருமூளை 80% பெருமூளை தான் இருக்கும். அந்த பெருமூளையை பற்றி தான் இறைவன் அந்த சொல்றான். இந்த பெருமூளையினுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு மனிதன் சிந்திக்க செய்யறது, ஞாபக சக்தி, ஞாபகம் வைக்கிறது, அதை ரீகால் பண்றது, திருப்பி ஞாபகப்படுத்துறது, அதே மாதிரி கோபப்படுறது, பொய் சொல்றது, ரொம்ப கடுமையான பிரச்சனை ஏற்படும் அதை எப்படி தீர்க்கிறது அப்படின்ற அந்த சிந்தனைகள் எல்லாம் எந்த இடத்துல இருந்து உற்பத்தி ஆகுது அப்படின்றான். அதாவது குற்றம் செய்யக்கூடிய செயல் எல்லாமே இந்த சிந்திக்கக்கூடிய செயல் எது அப்படின்னா அந்த பெருமூளை தான் செய்யுது. அதனாலதான் இறைவன் என்ன சொல்றான், அந்த முன்னெற்றியை பிடிப்போம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்போ அறிவியலாளர் கண்டுபிடிக்கும் போது இந்த பெருமூளை தான் இந்தந்த விஷயங்களை செய்யுது அப்படின்றத இன்னைக்கு நான் கண்டுபிடிக்கிறான். ஆனா இறைவன் 1400 ஆண்டுகளுக்கு முன்பே அந்த முன்னெற்றி, அதாவது மூளையினுடைய அந்த முன்பகுதியை இறைவன் சொல்கிறான் என்றால் சற்று சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். அதே போன்று நம்ம ஒரு குற்றம் செய்யறோம் அப்படின்னா, குற்றம் செய்யும் பொழுது நம்ம இறைவன் நம்மளை பார்க்கிறான் அப்படின்றத உணர்ந்து என்ன செய்யணும், அது இறைவனுக்கு ஒரு செயலை செய்யலாம், இது நன்மையானதாக இருந்தால் நம்ம செய்யலாம், அது தீமையானதாக இருக்கிறது, கெட்ட விஷயமாக இருக்கிறது, இறைவன் சொல்லாத ஒரு விஷயமாக இருக்கிறது என்றால் அந்த விஷயத்திலிருந்து நம்ம என்ன செஞ்சிருக்கணும், அகன்று கொள்ள வேண்டும். இதுதான் இந்த வசனம் நம்மளை குறிப்பிடுகிறது. இந்த வசனத்துல இறைவன் குறிப்பிடுறது ஒண்ணு, தான் தான் இறைவன். ஏன்னா அந்த மனிதனை யார் இறைவன் தான் நம்மளை படைச்சான், நம்ம உடல் உறுப்புகளையும் இறைவன் தான் படைத்திருக்கான். அப்ப அந்த உறுப்புகளை பற்றிய ஞானம் யார்கிட்ட தான் இருக்கும், அல்லாஹ்ட்ட தான் இருக்கும். அதான் அல்லாஹ் என்ன சொல்றான், இந்த மனிதனுடைய முன்னெற்றி, இந்த முன்பகுதி, இந்த பெருமூளையை பற்றி இறைவன் அதை சொல்லிட்டு அந்த நம்ம தீமையான விஷயங்கள் செய்ய அந்த மூளையானது நமக்கு கட்டளையிடும் பொழுது அதிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த வசனம் நமக்கு என்ன செய்யுது, சொல்கிறது. இறைவன் தன்னை என்ன செய்யறான், தான் இறைவன் என்பதை இந்த வசனத்தின் மூலம் எண்ணற்ற வசனங்களை இறைவன் என்ன செய்யறான், குர்ஆன்ல சொல்றான். இதுல ஒரு வசனத்துல ஒரு சின்ன ஒரு இடத்துல என்ன செய்யறான், மூளையை பத்தி அறிவியல் அடிப்படையில் இன்னைக்கு கண்டுபிடிக்கக்கூடிய விஷயத்தை இறைவன் அன்னைக்கே என்ன செஞ்சிட்டான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மூலமாக நம்மளுக்கு சொல்லி தந்திருக்கான். அதுபோக தீமையான விஷயங்களை இந்த பெருமூளையானது நம்மளுக்கு செய்ய தூண்டும் பொழுது அதிலிருந்து நம்ம தவிர்த்து கொண்டால் இறைவன் என்ன செய்ய மாட்டான், நம் முன்னெட்டிய பிடிக்க மாட்டான். நம்ம அந்த தவறை என்ன செய்யலாம், இறைவன் பார்க்கிறான் என்று தெரிந்திருந்தும் அந்த தவறை நம்ம செய்யும் பொழுது இறைவன் நம்மளோட என்ன செய்வான், அந்த குற்றத்திற்காக அந்த முன்னெட்டியை பிடிப்பான் என்பதை தான் இந்த வசனம் என்ன செய்யுது, நம்மளுக்கு உணர்த்துகிறது. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, நம்ம ஒரு வசனத்தை நம்ம கேட்கும் பொழுது அந்த வசனம் எந்த கருப்பொருளை நமக்கு சொல்கிறதோ அந்த கருப்பொருளை நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையிலே கடைபிடிக்கக்கூடியவர்களாக நாம் இருப்போமாக என்று கூறி இன்றைய அந்த திருக்குர்ஆன் வசன உரையை, விளக்க உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.